சொன்னேன்? ஒரு ரூபா கொடுத்து என்ன சொன்னேன்? ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? போனியா? கேட்டியா? தமிழர் சரி, தமிழர் ரூபாய் நீ வாங்கி கொடுத்துட்டியா? முப்பது உங்கள்கிட்ட சொல்றேன், முப்பத்தி ஏழாயிரம் கோடி தூத்துக்குடியில் நட்டம். பனைமரம் போச்சு, நெல்லு போச்சு, வாழை போச்சு, கரும்பு போச்சு, எல்லாம் போச்சு, மீன் பிடிச்ச உப்பளம் எல்லாமே போச்சு. முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம் மோடிட்ட போய். முதலமைச்சர் போய் கேட்டாரு, போங்க நான் அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் திரும்ப நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போய் கேட்டோம், எல்லா எம்பிக்களும் போய் கேட்டோம், போங்க தர்றேன் நாங்க, தரல. பாராளுமன்றம் வந்துச்சு. பாராளுமன்றம் வந்து முதலமைச்சர் என்ன கூட சொன்னார், நீ தான் கொஞ்சம் சத்தம் போடுவ, அந்த முப்பத்தி ஏழாயிரம் என்னன்னு கேளு அப்படின்னு கேட்டாரு. நான் கேட்டேன், நிதி அமைச்சர் கேட்டேன் நான், மாதிரி முப்பத்தி ஏழாயிரம் முதலமைச்சர் கேட்டாரு, அந்த பணம் என்னாச்சு? நாங்க ஆயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து விட்டோம். நாங்க நான் என்ன சொன்னேன், ஆயிரத்தி ஐநூறு கோடி நாங்க கட்டின வரி பணம். ஒரு மாநிலத்துக்கு மழை வந்தா வெள்ளம் வந்தா வரும்போது எங்களுக்கு பத்திரமா வச்சிருந்து கொடுங்க, நம்ம சேர்த்து போன வீட்டுல அவசர ஆத்திரத்துக்கு உதவி பண்ணலாம். அது மாதிரி நம்மள்ட்ட வாங்கி ஒரு மாநிலத்துக்கு எப்போதாவது கஷ்டம் வந்தா நம்மள்ட்ட இங்க திருப்பி கொடுக்குற பணம். ஒருவேளை வரலன்னா எங்க பாதிக்குதோ அங்க கொடுப்பாங்க. குஜராத் தான் கொடுக்கணும், தப்பு இல்லை. ஏன்னா அண்ணன் தம்பி தானே. ஒரு அண்ணன் ஒரு பத்து பேர் எல்லாம் ஒன்னா வரி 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 கட்டுறோம் ஒரு ஊர்ல, யாருக்கு ஆபத்தை கொடுக்குறோம், அவ்வளவுதான். இன்னொரு நிதி இருக்கு, மத்திய அரசாங்கத்துடைய நிதி. அது வந்து பொது நிதி. அந்த நிதியில வந்து பெரிய பேரிடர், பூகம்பம், தவிர்க்க முடியாத வெள்ளம், தாங்க முடியாத மாநில சர்க்காரால் தாங்க முடியாத அளவுக்கு சேதம் இருந்தா அவங்க உதவி, மத்திய அரசாங்கம் உதவி பண்ணணும். அதுக்கு தனி பட்ஜெட். அப்ப ரெண்டு இருக்கு, நம்ம கட்டுற வரி பணத்துல வரணும், அவங்க ஒண்ணு கொடுக்கணும். ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டாங்க. நாங்க நான் சொன்னா, ஐயா அது நாங்க கட்டின பணம், உங்க பணம் இருக்க தேசிய பேரிடர் நிதி, அந்த தேசிய பேரிடர் நிதியில Tamilnadu க்கு தர நீங்களே என்னாச்சு? ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துட்டோம் நாங்க. ஐயா அது எங்க பணம், உங்க பணம் என்னாச்சுன்னா அதான் ஆயிரத்தி ஐநூறு நாங்க. ஐயா நான் திரும்ப நாடாளுமன்றத்தில் எல்லாமே இருக்கு, நான் பொய் சொல்ல. ஐயா ரெண்டு பணம் இருக்கு, நாங்க கட்டுற பணம் தனி, அந்த பணத்தை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க ஆயிரத்தி ஐநூறு. ஆனா உங்க பணம் மத்திய அரசாங்கம் எல்லா மாநிலம் பராமரிக்கிறதுக்கு ஒரு பணம் வச்சிருக்கீங்க வரி வசூல் பண்ணி, அந்த பணத்துல கேட்டாங்க, அந்த பணம் தான் அதுதான் இது. என்னால முடியல. என்ன என்ன டேய் ஒன்னுட்டு என்ன சொன்னேன்? ஒரு ரூபா கொடுத்து என்ன சொன்னேன்? ஒரு ரூபாய்க்கு எத்தனை பழம்? போனியா? கேட்டியா? கடைக்காரன் கொடுத்தாலும் ஒரு பழம் இங்க இன்னொரு பழம் இங்க. ஐயோ சாட்சாத் இதேதான் நாடாளுமன்றத்தில், இதேதான் நாடாளுமன்றத்துல வெக்கமா இருக்கு நான் சொல்றதுக்கு. இதை என்னால முடியாம அப்படியே முரசொலி எடுத்து போட்டாங்க, திமுக பத்திரிகை எடுத்து போட்டு டிவியில் எடுத்து போட்டாங்க. சொன்ன சிஎம் முதலமைச்சர், முதலமைச்சர் சிரியா சிரிக்கிறார். சிரியா சிரிக்கிறது வந்து நம்ம இல்ல, சிரியா சிரிக்குது உங்க ஆட்சி மோடி. உங்களுடைய ஆட்சியை பார்த்து Tamilnadu சிரியா சிரிக்குது.
டெல்லியினுடைய முதலமைச்சர் அரெஸ்ட் பண்ணப்ப ஜனநாயகம் செத்து போச்சுன்னு ஜெர்மனி சொன்னான், அமெரிக்கா சொன்னான். உடனே BJP காரங்க சொல்றாங்க, ஆஹா நீ கிறிஸ்தவ நாடு, நாங்க இந்து நாடு வேணும்னு சொல்றீங்கன்னு. அடுத்த நாள் ஐநா மன்றம் சொல்லுது, ஐநா மன்றம் சொல்லுது இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கிறதா கேள்விக்குறின்னு. அப்ப ஐநா நம்மளை பார்த்து சிரிக்கிறது கேவலமா இருக்கு. மோடி மேல எச்சு துப்புனா ரைட்டோ தப்போ நமக்கு சேர்த்து போனா அர்த்தம். ஏன்னா நம்ம பிரதமர் அவர். எனவேதான் சொல்லுகிறேன், இவ்வளவு அயோக்கியத்தனத்தை இருக்குது எதிர்த்து கேட்கின்ற அந்த ஒற்றை குரல் ஸ்டாலின் குரல், உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன், அந்த குரலுக்கு மதிப்பளித்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிங்கள் என்று உங்கள் பாத மலர்களை தொட்டு வணங்கி கேட்டு விடை.